Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு ஆறு ஆகுதுங்க. ஸோ என்ன ஆனது மிட் நைட்டில் விளாக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு நான் வீட்லேயும் இல்லை, ஹாஸ்பிட்டல்லையும் இல்லை, வேற ஒரு இடத்துல இருக்கேன். நான் பசங்களோட இருக்கேன். இந்த விளாக் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆக ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி என்னோட பர்த்டே. Always be happy. போன வருஷம் என்னமோ என்னமோ ஏகே ஓகே அப்படின்னு என்ன
என் அம்மாவிற்கு நிகரான உயிர் இல்லை. ஐயோ கேண்டில் வாங்கல,
தீப்பெட்டி தீப்பெட்டி போடுறது தீப்பெட்டி.
கொண்டா கொண்டா வேற உனக்கு கடைசி வரைக்கும் மாப்பிள இந்த மாப்பிள.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Anand.
Yo, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
ஆ வெடிக்க மொதல் சிரிப்பா வச்சிருக்கோம்ல.
இந்த வருஷம் பொண்டாட்டி இல்லாத ஒண்ணுதான் வைப்போம். போன வருஷம் பொண்டாட்டி இருந்தாலும் ஓ
ஆமாடா, நான் அதை பி ஹாப்பிங்கிறத தூரம் எடுத்தேன்.
உன் பொண்டாட்டி இருந்தாலையா? ஐயோ
ஹாப்பி பர்த்டே. நான் உனக்கு விஷ் பண்ணிட்டு இருக்கேன்.
Happy birthday.
உனக்கு ஹாப்பி பர்த்டே மாப்பிள்ள. உனக்கும் ஏற்கனவே பசி இருக்கு.
ம்.
Happy birthday மச்சான்.
அரிவாரி
ஒவ்வொரு வருஷம் என் முன்னாடி இந்த மூணு வருஷமா இருந்தா,
என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்.
ஆனா இதை நான் எதிர்பார்க்கல. எனக்கு கேக்கு வெட்டுவேன்னு எப்படின்னாலும் தெரியும்.
இந்த வருஷம் ஏதோ ஒரு பண்ணுவேன்னு நினைச்சேன் நானே. இந்த வருஷம் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன்.
எனக்கு தெரியவே தெரியாது எனக்குலாம் பிறந்த நாள்ல.
எனக்கு தெரியும் மாப்பிள்ள எப்படி இவன் பண்ணுவான்னு தெரியும்.
உன் பிறந்த நாள் எப்படி எனக்கு தெரியவே தெரியாது தெரியுமா? நான் சொல்லியிருந்தா கூட ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம்ண்ணே.
ஏய் இருக்கேன்டா, என் சின்ன பிள்ளை போட்டோலாம் எடுத்திருக்கான்டா அவன்.
சொல்லுங்கா.
எங்க இருந்து எடுத்தான்டா? It's me.
அது மரம்
இன்னும் வரைக்கும் விட்டுருக்கானே. யார்கிட்ட என் முன்னாடி கட்டியத
அது நான் போன வருஷமே எடுத்து வச்சிட்டேன் நான்.
போன வருஷமே எடுத்து வச்சியா?
நல்லா இருக்குண்ணே.
இன்னும் வரைக்கிட்டா. ஏய், இது எப்பெல்லாம் எடுத்தா இப்படி எடுத்தியோ போட்டோ?
மிரட்டி விட்டுருவேன் நான்.
இல்ல எடிட்டிங்ல இது பண்ணிட்டீங்களா?
எடிட்டு எடிட்டிங்
போட்டோ எடுத்து ஏழு போன வருஷம் மாதிரி போட்டோ எடுத்து நானே.
நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்குண்ணே. அவனா அவன் ஃபேஸ் மட்டும் தெரிஞ்சிருந்தா இதோட நல்லா இருந்திருக்கும்.
Happy birthday.
யார் பேசுங்க? நான் எதிர்பார்க்கல இதை வந்துட்டு.
ஏழு, இது அவன் போன வருஷம் பதினாலுக்கு எடுத்தது.
இது எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நான். ஏன்னா என்ன வீட்டில் மாட்டுக்கு தான் இடம் கிடையாது. ஸோ எப்படியும் பேபி பிறந்தவொடனே அடுத்து வாடகை வீட்டுக்கு தான் போகிற மாதிரி பிளான் இருக்கு.
நானா மாட்டி அல்ல, அதை கிழிக்காத.
ஏன்
ஆமாம் மாப்பிள்ள,
இந்த வீடு செட் ஆகும்.
Happy birthday to you all.
ஆமாங்க, எல்லாத்துக்குமே love you all. To all ரெண்டாவது love you all.
Ah, love you all.
Hospital வந்துட்டேங்க. ஆக்சுவலாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி எட்டே கால் ஆகுது. நான் ஒரு ஆறு மணிக்கு ஜில்லுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடிக்கும்போது எம்மா என்னமாச்சு, எதுவும் வலி இருக்கா என்னன்னு கேட்டேன். ஆமாம்மா எனக்கு வலி இருக்கிற மாதிரி இருந்தது, நான் போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எம்மா இது நார்மல் வலி தான், அதாவது எங்களுக்கு வந்துட்டு பிரசவ வலினா எப்படின்னு பார்த்தா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் பெட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து இருந்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பேசாமல் ஆறு மணிக்கு ஃபோன் அடிச்சு நான் பேசிட்டு படுத்துட்டேன் மறுபடியும். சரி ஓகே எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டேன். ஒரு ஏழரை ஏழை முக்கால் சம்திங் இருக்கும். அப்போம்போது நான் ஃபோன் அடித்து கேட்டேன், மறுபடியும் எதுவும் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்பயும் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ திடீர்னு ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி பெயினாக இருக்குது, ஸோ நான் வந்துட்டு டா டாக்டர் சொல்லியிருக்கோம், டாக்டரை பார்க்க போகிறோம், டக்குன்னு கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி அத்தை ஃபோன் அடித்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். பட் வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்துட்டு நாங்கள் பெரிய டாக்டர் வரணும், பெரிய டாக்டர் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்துட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றது டிசைட் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ டாக்டர் வரணும், அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டாக்டர் வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு தெரியும். இப்போ ரமணி கீழே வரேன் இருக்கா. சரி நேராக போயிட்டு ரமணியை போய் பார்க்கணும். ஏன்னா ரமணி கூட தானே இருந்தா, ஸோ அதனால் ரமணிக்கு தெரியும். பார்க்கணும், பார்த்துட்டு என்னன்னு அங்கே கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவங்க வலி எடுக்குன்னு அழுதுகிட்டே இருக்காங்க.
சரி,
சீஃப் டாக்டர் வந்து பார்த்துட்டு தான் என்ன செய்யலாம்னு சொல்லுவாங்களாம். நாங்கள் உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டாங்க.
யாருமே இருக்கக்கூடாது அம்மா.
யாருமே இருக்கக்கூடாதாம், அவங்க ஒத்தையில தான் இருக்கணுமா. எதுனாலும் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம், இங்கே கேட்குமா.
போ போ நீ மேலே
மெல்லல சட்டை இருக்குமாப்ல.
ஸோ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பத்தே முக்கால் ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதே முக்காலுக்கு வந்துட்டு ஆப்ரேஷனுக்காண்டி கூப்பிட்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகுது. இப்போ தான் ரமணி ஃபோன் அடிச்சிருந்தா. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன குழந்தை என்ன ஏது அப்படின்றது வந்துட்டு நான் இப்போதைக்கு சொல்லலை, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அது என்ன குழந்தைன்றது. அண்ட் அதை தாண்டி இந்த விஷயத்தை நான் வந்துட்டு இப்போ சொல்லியே ஆகணும். ஆக்சுவலாக வந்துட்டு நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, ஸோ நான் வந்துட்டு எப்படி சொல்ல, எனக்கு ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஆம்பளை பையன் தான் பிறக்கும், ஆம்பளை பையன் தான் பிறக்கணும். ஆனால் அந்த குழந்தைய பற்றி நான் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ நான் சொன்னது எதை பற்றி அப்படின்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி என்னோடய பர்த்டே, ஐ மீன் பிறந்த நாள். ஸோ இன்றைக்கி அப்படின்றப்போ இன்றைக்கி தான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன் நான் வந்துட்டு. ஸோ அது நான் அந்த ஒரு விஷயத்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி எப்படி சொல்ல, வாய் பேசுறதுக்கே வரமாட்டேங்குது. ஸோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த ஒன்று தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் பிறந்தநாள் அதுவுமா எனக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா டிசம்பர் ஆறு வந்துட்டு டேட் கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் சொன்னாங்க டிசம்பர் மூணு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் யோசித்தேன், இவ்வளோ நாள் கிட்ட வந்துச்சு, சரி கிட்டத்தட்ட வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அட்மிஷன் வந்து போட்டோம். ஸோ இன்றைக்கி காலையில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது நார்மல் வலி தான், நாங்கள் எங்களுக்கு பிரசவ வலினா என்னன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் உங்களுக்கு பெயின் வந்திருக்கு. ஸோ சொல்லும்போது பெரிய டாக்டர் வரணுமா, பெரிய டாக்டர் வந்தால் தான் நாங்கள் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுவா என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு யோசிக்க முடியும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்த அன்றைக்கே ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னா வந்த அன்றைக்கே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன், அந்த ஒன்று நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதா. ஏன்னா வந்த அன்றைக்கி ஆப்ரேஷன் அப்படின்னா எனக்கு என்ன பண்ணனே தெரியல. அது வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துருச்சு. ஸோ இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லெவன். ஸோ இன்றைக்கி தான் எனக்கும் பர்த்டே, என் குழந்தைக்கும் பர்த்டே. ஸோ வந்துட்டு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். இன்னும் வந்துட்டு நான் குழந்தைய பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக பார்க்கணும், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எப்போ எனக்கு பண்ணுவாங்கன்னு தெரில. அந்த ஜில்லு வந்துட்டு கீழே வரவே இல்லை. ஸோ அவங்க மேலே தான் இருக்காங்க, ஆப்ரேஷன் தேட்டரில் அந்த இதில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க எப்போ வெளியே வருவாங்க என்னன்னு பார்க்கணும், அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்கணும். குழந்தை வந்துட்டு ஏதோ மேலே கூப்பிட்டு போயிருக்காங்களா, ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன ஏது எதுவுமே தெரியாது. நான் குழந்தைய எப்போ பார்ப்பேன்னு தெரியல. ஆக்சுவலாக இங்கே பார்க்கணும் அப்படின்னா ஒம்பது நாள் கழிச்சு தான் நம்ம கையில் தான் குழந்தை அப்போ தான் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம குழந்தைய நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதுவே ப்ரைவேட்லனா நம்ம குழந்தை பிறந்த உடனே நம்ம கையில் வாங்கி நம்மளே கையில் வாங்கிடலாம் நம்ம. ஸோ அங்கே அப்படி கிடையாது, ஒரு ஒன்பது நாள் வெயிட் பண்ணணும். ஸோ அப்படி இருக்குமா இல்லை எப்படி இருக்குமான்னு தெரில. முடிஞ்சால் நான் சைடு கேப்பில் ஏதாவது கே வாய்ப்பு கிடைச்சா பார்க்கணும். ஸோ என்னென்னு பார்க்க நான் பார்த்துட்டு பார்க்க முடிஞ்சால் அது எப்படி என்னன்றதை நான் முடிஞ்சால் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன்.
ஆ.
அவனை பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கையை சட்டை போட்டாச்சு. அதுக்குள்ளே அவங்களுக்கு உருண்டுக்கிட்டு வராங்கடா. இங்க
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாய.
என் பிள்ளைய பாடுறா, இங்க வர்றா, ஏழு அழுகுதுல
அதுதானா?
அப்படிங்க.
ஓஹோ,
மூக்கு பாரு, மூக்கு பெருசா இருக்குல்ல.
பொட மூக்கு பொடப்பா இருந்தா அப்படிதான் இருக்கும். என்னடா அவன் மட்டும் தான் இருக்கான், ஆள் இருக்கா?
வாடு வாடே எம்டியா கிடக்கல.
இப்படி முடி இவ்வளவு நிறைய நிறைய குழந்தைங்களுக்கு முடியே இருக்காதுல்ல.
ஏடா இது நான் பிறக்கும்போது எவ்வளவு முடியோட பிறந்தேன்னு தெரியுமா? இது கம்மியா பிறந்திருக்கு. நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு ரமணி வீடியோ கால் பண்ணான். ஸோ வீடியோ காலில் தான் நான் பார்ப்பேன்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை.
எங்கே யார் என் வீட்டு சைக்கோ Jillu தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வந்த உடனேயும் நான் குழந்தை வரட்டும், வந்த உடனே வீடியோ கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி ஓகே கொண்டா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். வீடியோ காலில் தான் நானே அவளை பார்த்தேன், படுத்திருக்கா அப்படியே உண்டாயின்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு குழந்தைய காமிச்சா. அவ கண்ணு மூக்கு வாய் கண்ணும் அப்படியே புஸ் புஸ் புஸ்ன்னு கிடக்கு. ஸோ வந்துட்டு இன்னும் குழந்தைய வந்துட்டு நேரில் எப்போ பார்ப்பேங்கிறது எனக்கும் தெரில. ஸோ வீடியோ காலாக தான் இப்போதைக்கு பார்த்துருக்கேன். Jillu ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்காங்க, குழந்தை வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரமணி எனக்கு ஃபோன் அடிச்சோன்னே, ஏன் அவ உள்ளே இருக்கா அப்படின்ற மாதிரி மைண்டில் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களே ஃபோன் அடிச்சா, Jillu எனக்கு ஃபோன் அடிச்சு என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு பெரிய கிஃப்டாக நான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி ஓகே கொடுத்துருவேன்னு தெரியும், ஆனால் எப்படி கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவட பேசியிருந்தேன். பேசிட்டு அதுக்கப்புறம் அவரை கால்ட்டு கட் பண்ணிட்டு அதோட முடிச்சுட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வரும்போது தான் இங்கே வந்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுறேன், குழந்தை இப்போ இல்லை மேலே போயிருக்கு, நான் வந்ததுக்கப்புறம் கால் பண்ணுறேன். இப்போ தான் பார்த்தேன் நான் வீடியோ கால். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ குழந்தைய பற்றின அடுத்து என்ன ஏது அப்படின்றத நான் அடுத்த பிளாக்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நேராக வீட்டுக்கு போகணும், மதியானம் நாங்கள் சாப்பிட்ணும். அவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு நைட்டு வந்து மறுபடியும் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். Okay, anyway love you all. எல்லாருமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ எங்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ண எல்லாத்துக்குமே thank you thank you thank you so much. Bye.